வணக்கம், TRENDING TRADERS Tamil Parthiban. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் நம்ம TRENDING TRADERS Tamil சேனலில் நாம் மறுபடியும் ஒரு வீடியோவை போட போகிறோம். நாங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோ போட முடியாததுக்கு காரணம் என்னென்னா, எங்களோட டைம், எங்களால் வந்து அந்த டைமை வந்து கரெக்டாக செக்ரிகேட் பண்ணி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடிய மாட்டேங்குது. பட் ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் வீடியோ போடுறப்போ நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறோம். பட் எங்களால் வந்து உண்மையை சொல்ல போனால் எங்களோட இயலாமையினால தான் வந்து எங்களால் வீடியோ போட முடியறதில்ல. பட் இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோஸ், அதாவது வந்து நம்ம கொடுத்த நிறைய ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ண சொல்லி நம்ம வந்து கொடுத்துருப்போம், நிறைய கால்ஸ் எல்லாம் வந்து நம்ம கொடுத்துருப்போம். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அச்சீவ் ஆகிருச்சு. மேபி மார்க்கெட் வந்து நல்லாவும் மார்க்கெட்டும் சப்போர்ட் பண்ணுறதுனால நம்ம கடைசியாக போட்ட டிடிகே ப்ரெஸ்டீஜ், பிரின்ஸ் பைப்ஸு இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் வந்து நல்லாவே பர்ஃபார்மும் பண்ணுச்சு. இப்போ நம்ம கண்டினியூவாக வீடியோ போட முடியாததுக்கு காரணம் என்னென்னா, நம்மளோட டைம். அந்த டைம் வந்து நமக்கு வந்து முழு நேர வேலை வந்து இது இல்லை அப்படின்றதுனால நம்மளால் சரியாக வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. ஃப்யூச்சரில் நம்ம சீக்கிரமாக வந்து நாம் இதை வந்து சரி பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். ரொம்ப சீக்கிரத்தில் தினமும் NIFTY க்கு உண்டான வீடியோ, NIFTY யினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். சரி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி, அதாவது வந்து Bajel ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி சமீபத்தில் தான் வந்து IPO வந்துச்சு. இந்த கம்பெனி வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி, அதாவது வந்து இன்ஜினியரிங், கன்ஸ்ட்ரக்ஷன் அண்டு இந்த பவர் செக்டாரில் இருக்கிற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி இன்ஜினியரிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. இந்த கம்பெனி ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான் இந்த கம்பெனி. இந்த கம்பெனியினுடைய லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 287 ரூபாய். இந்த கம்பெனியினுடைய மார்க்கெட் கேப் 3316 கோடி ரூபாய். இந்த கம்பெனியினுடைய என்டர்பிரைசஸ் வேல்யூ 2938 ரூபாய். ஏர்னிங் பர் ஷேர் ரொம்ப கம்மியாக இருக்குது, EPS 0.37. PE ratio வந்து ரொம்ப ஹை PE ratio இருக்குது, கிட்டத்தட்ட 700 PE ratio, price to earning ratio. இந்த கம்பெனியினுடைய இண்டஸ்ட்ரி PE பார்த்தீங்கன்னா 48.58 தான். பட் ஒரு வேல்யூஷன் வைஸாக பார்க்குறப்ப வந்து இது வந்து ஓவர் வேல்யூவில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் அதே நேரத்தில் இப்போது சமீபத்தில் வந்து இந்த கம்பெனி வந்து பவர் கிரிட் கார்பரேஷன் இன்னைக்கு தான் வந்து அந்த ஆர்டர் வந்து அந்த நியூஸ் வந்து இன்னைக்கு தான் வந்துச்சு. என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 500 crores மதிப்பிலான ஒரு 500 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு ஆர்டரை வந்து இந்த கம்பெனிக்கு பவர் கிரிட் கார்பரேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து ஃப்யூச்சரில் நியர் ஃப்யூச்சர்லேயே வந்து நல்லாவே மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இது எல்லாத்த விட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி வந்து ஒரு டெபிட் ஃப்ரீ கம்பெனி. இந்த கம்பெனிக்கு கடனே வந்து பெரிய அளவில் ஒன்றும் கடன் வந்து கிடையாது. இந்த கம்பெனியினுடைய புக் வேல்யூ 49 ரூபாய், இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற வேல்யூ 287 ரூபாய். ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்குறப்ப வந்து ஒரு அபரிமிதமான வேல்யூவில் தான் அந்த ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 5.86 அப்படின்ற ஒரு ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்குறப்ப கிட்டத்தட்ட 6 மடங்கு அதிகமாக தான் இந்த கம்பெனி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனியினுடைய புக் வேல்யூ 2 ரூபாய். இந்த கம்பெனியை நாம் ஏன் வாங்க சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்பெனி வந்து ஒரு டெபிட் ஃப்ரீ கம்பெனி. அதெல்லாம் வந்து இப்போ என்னென்னா இந்த கம்பெனி வந்து இப்போ ஒரு ஆர்டர் எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் இந்த கம்பெனி வந்து சமீபத்தில் வந்து ஒரு நல்லா வந்து ரிசல்ட் வந்து லாஸ்ட்டு குவார்ட்டர்ல எல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனியை வந்து டெக்னிக்கலாக பார்க்குறப்போ இந்த கம்பெனி வந்து ரொம்ப நல்ல இடத்துல இருக்கிறதுனால இந்த கம்பெனியை வந்து நாம் இப்போ வாங்கி வச்சோம் அப்படின்னா short term and medium term, long term இந்த மூணுக்குமே வந்து இந்த கம்பெனி வந்து ஒரு டெபிட் ஃப்ரீ கம்பெனின்றதுனால இந்த கம்பெனியை நாம் வந்து எடுத்து வைக்கலாம். இந்த கம்பெனியினுடைய கன்சர்ன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரோஸ் அண்ட் கன்சர்னில் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாம் சொன்ன மாதிரி தான் 5.78% வந்து புக் வேல்யூ விட அதிகமாக இருக்குது. Low interest coverage ratio, low interest coverage ratio அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா டெபிட் ஃப்ரீ கம்பெனிக்கு வந்து கவரேஜ் ரேஷியோ வந்து லோ, மேபி வருங்காலத்தில் வந்து கடன் வாங்கினாங்க அப்படின்னா இவங்களை வந்து அந்த அந்த இன்ட்ரெஸ்ட்டை மெட் பண்ணுற அளவுக்கு, அதாவது அந்த கடனுக்கு உண்டான வட்டி கட்டுற அளவுக்கு இவங்ககிட்ட கேப்பபிலிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி தெரியுது. பட் கடன் வாங்கினா தான் அந்த பிரச்சனையெல்லாம் வந்து இப்போ இருக்கிற ஏர்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதர் இன்கம்மோட சேர்த்தி தான் வந்து அதர் இன்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கம்பெனியினுடைய டெப்டாஸ் டே வந்து 190 நாள். அது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் வந்து இது வந்து ரொம்ப சகஜம் தான். டெப்டாஸ் டேஸ் வந்து ரொம்ப ஹை டெப்டாஸ் டேஸ் இருக்கிறது. இன் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெப்டாஸ் டேஸ் வந்து கம்மியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது ஒன்றும் பெரிய ஒரு கவலை தரக்கூடிய விஷயமா வந்து இல்லை. கம்பெனியோட காஸ்ட் ஆஃப் பாரோயிங் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்குது அப்படின்னு சொல்லி இது எல்லாமே வந்து எதிர்காலத்தில் வந்து சரி செய்யப்படும் அப்படின்ற நம்பிக்கையோடவும் டெக்னிக்கலாக இந்த கம்பெனி வந்து ரொம்ப நல்ல இடத்துல இருக்குது அப்படின்றதுனாலையும் இந்த கம்பெனியை வந்து நாம் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ராஸ்பெக்டில் வந்து இந்த கம்பெனியை வந்து நாம் வந்து வாங்கலாம். இந்த கம்பெனியினுடைய 52 வீக் ஹை வந்து 330 ரூபாய். இந்த கம்பெனியினுடைய 52 லோ வந்து 108 ரூபாய். இந்த கம்பெனியை இப்போ நம்ம டெக்னிக்கலாகவும் பார்த்துருவோம். இப்போது நான் இந்த கம்பெனிக்கு வந்து டே சார்ட் வந்து ட்ரா பண்ணியிருக்கிறேன். இப்போது இன்னைக்கு லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் இந்த கம்பெனியினுடைய க்ளோசிங் வந்து 267 ரூபாய் 70 பைசா. அதாவது நேற்று 23/7/2024 ஜூலை 23/7/2024 இந்த கம்பெனியினுடைய லாஸ்ட் ட்ரேடிங் செஷனுடைய க்ளோசிங் வந்து 267 ரூபாய். அதிலிருந்து இன்னைக்கு இந்த நியூஸ் வந்துச்சு, அதாவது 500 க்ரோஸ்க்கு உண்டான ஆர்டரை வந்து பவர் கிரிட் கார்பரேஷன்லேருந்து இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற அந்த நியூஸ் வந்த உடனே இந்த கம்பெனி காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப் ஓப்பனிங் 286 ரூபாய் 85 பைசாவில் ஓப்பன் ஆகி 281 ரூபாய் 85 பைசா லோ வச்சுட்டு ஹை வந்து பார்த்தீங்கன்னா 294 ரூபா வரைக்கும் போயிட்டு இன்னைக்கு க்ளோஸ் வந்து 286 ரூபாய், கிட்டத்தட்ட 286 ரூபாய் 85 பைசாவில் ஓப்பன் பண்ணி அதுலேருந்து ஒரு 85 பைசா கீழே க்ளோஸ் வந்து 286ல் வந்து க்ளோஸ் ஆகியிருக்குது. இப்போ இதில் பாருங்கள், இந்த லாஸ்ட்டு 3 ட்ரேடிங் செஷனில் ஒரு இந்த 50 டே மூவிங் ஆவரேஜுக்கு கீழே வந்து 3 நாள் கண்டினியூவாக கீழே வந்துருக்குது. இன்றைக்கி வந்து அந்த எபோவ் 50 டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே வந்து இந்த கம்பெனி வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அப்புறம் இதில் இந்த ஆர்எஸ்ஐயும் பாருங்கள் கீழே வந்துகிட்டே இருந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டபிள்யூ பேட்டர்ன் ஃபார்ம் ஆகி இப்போ வந்து மேலே போக ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இந்த கம்பெனியை இந்த இடத்துலையே, அதாவது 286 அப்படின்ற இந்த இடத்துலையே நாம் வந்து தைரியமாக வாங்கலாம். வாங்கிட்டு இந்த கம்பெனியினுடைய டார்கெட்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டார்கெட் 330 வந்து டெஃபினட்டாக இந்த கம்பெனி வந்து ரொம்ப சீக்கிரத்தில் வந்து பிரேக் பண்ணும். பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா 345 வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 345 பிரேக் பண்ணும் பட்சத்தில் 365 வரைக்கும் இந்த கம்பெனி வந்து Bajel ப்ராஜெக்ட் வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே வந்து ஷார்ட் டு மீடியம் டேர்மில் வந்து நடந்துடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இந்த கம்பெனிக்கு வந்து நாம் வந்து ஒரு ஸ்டாப் போடணும். எப்படி இந்த கம்பெனிக்கு நம்ம ஸ்டாப் போடுறோம் அப்படின்னா ஒரு 253 ரூபாய் அப்படின்றது வந்து இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப்பு. எப்படி 253 ரூபாய்ங்கிறது வந்து நான் வந்து ஸ்டாப் போட போகிறேன் அப்படின்னா, இப்போ இதில் பாருங்க, இந்த இடம், அதாவது லாஸ்ட்டு ஜூன் மாதம் 6ஆம் தேதி என்னைக்கு இந்த கம்பெனி 244 ரூபாயில் ஓப்பன் ஆகிருக்குது. ஹை 253 ரூபா 45 பைசா வச்சிருக்குது. 244 ரூபா 5 பைசாங்கிறது வந்து ஓப்பன் லோ போட்டிருக்குது. க்ளோஸ் பாருங்க, அதே 253 ரூபா 45 பைசாவில் தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அடுத்த நாள் பாருங்க, ஒரு gap up opening. Gap up ஓப்பனிங்னா 255 ஹாலில் ஓப்பன் ஆகிருக்குது. 254 ரூபா 40 பைசா வந்து லோ. முன்னத்து நாளினுடைய ஹை வந்து பார்த்தீங்கன்னா 253 ரூபா 45 பைசா. அடுத்த நாளுடைய லோ வந்து 254 ரூபா 40 பைசா. அப்போது இந்த கேப்பை தான் நாம் வந்து ஸ்டாப் லாஸாக வந்து யூஸ் பண்ண போகிறோம். எந்த இடத்துல ஸ்டாப் போட போகிறோம் அப்படின்னா 253க்கு கீழே வந்து நாம் வந்து ஸ்டாப் போடணும். அதாவது 286, 87, 90 வரைக்குமே இந்த கம்பெனி நாளைக்கு நம்ம வாங்கலாம். வாங்கிட்டு 253 பிலோ 253க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த கம்பெனிலேருந்து நாம் வந்து எக்ஸிட் ஆகிடணும்.
டார்கெட் 345 முதல் டார்கெட், செகண்ட் டார்கெட் 365. இது வந்து முழுக்க முழுக்க டெக்னிக்கல் வியூ, இது முழுக்க முழுக்க எங்களோட வியூ. இந்த கம்பெனி, இந்த பஜல் ப்ராஜெக்ட், இந்த கம்பெனி வந்து கண்டிப்பாக மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு கம்பெனியை வாங்குறதுக்கு, ஒரு ஸ்டாக்கை வந்து நீங்கள் வாங்குறதுக்கு முன்னால் நீங்களும் ஒரு தடவை அனலைஸ் பண்ணிட்டு வாங்குனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நாங்கள் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர்லாம் கிடையாது. ஸோ நீங்களும் வந்து உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இந்த கம்பெனியை அனலைஸ் பண்ணிட்டு வாங்குங்க. ஆனால் பஜல் ப்ராஜெக்ட் வந்து நியர் ஃபியூச்சரில் நாங்கள் சொன்ன அந்த 345லேருந்து 360 ரூபா வரைக்கும் மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோ போடுறதுக்கும் நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.